பெண்ணே, என் பாசத்தை நடிப்பு என்கிறாய், அதுதான் என் இதய துடிப்பு என்பதை மறுக்கிறாய். நீங்காத உன் நினைவு என் இதயத்தில் நெருப்பாக எரிகிறது. தூங்காத என் கண்கள் துயரத்தில் விழித்திருந்து அழுகிறது. வானத்து நிலவாய் இதயத்தில் நுழைந்தவளே, அதிகாலையில் ஏனடி அவசரமாய் மறைகிறாய்? யதார்த்தமாய் நின்றாலும் என்னை பார்த்தால் பனியில் நனைந்த மலராய் ஏனடி உறைகிறாய்? நிலவை பார்த்து ரசித்தேன், உன்னை பார்க்கும் முன்னால் அந்த நிலவையும் மறந்தேன் இந்த பெண்ணிலவை பார்த்ததால். என் கண்களை நான் பார்க்க முடியாது, உன் கண்களில்தான் நான் என்னை பார்க்கிறேன். நான் ஆயிரம் வார்த்தைகள் பேசினாலும் உன் பெயரை சொல்லும்போதுதான் என் இதழ் மலர்கிறது.